சிவபெருமானுக்கு சமையல் செய்த சிறுமி. அன்பு என்ற அர்ச்சனை. ஒரு மலைப்பகுதியில் உள்ள சிறிய கிராமத்தில் வாணி என்ற ஒரு சிறுமி இருந்தாள். அவளுடைய அம்மா தினமும் சிவபெருமானுக்கு பூஜை செய்து வந்தாள். ஒரு நாள் அம்மா உடல் நலக்குறைவால் பூஜை செய்ய முடியாமல் இருந்தாள். வாணி அம்மாவிடம் கேட்டாள், அம்மா, உனக்கு பதிலாக நான் சாமிக்கு சமைத்து கொடுக்கலாமா? அம்மா சிரித்தபடி சொன்னாள், நீ என்ன செய்வாய்? உனக்கு தான் சமைக்க தெரியாதே. வாணி உற்சாகமாக சொன்னாள், அம்மா, எனக்கு தெரியும், சாமிக்கு அது பிடிக்கும், அவ்வளவுதான் முக்கியம். அவள் அரிசி, துவரம் பருப்பு, சாம்பார், தயிர் என்று சிறிய உணவுகளை செய்து சிவலிங்கத்தின் முன் வைத்தாள். பின்னர் அவள் குழந்தை போல் பேசத் தொடங்கினாள். சாமி, தயிர் கொஞ்சம் புளிச்சிருக்கலாம், மன்னிக்கணும், நாளைக்குள் நன்னா பண்ணி தர்றேன். அவள் குழந்தை மனதுடன் செய்த அந்த அன்பு அபிஷேகத்தை சிவபெருமான் அமிர்தமாக பார்த்தார். அந்த இரவு அவளது அம்மா கனவில் சிவபெருமானைக் கண்டாள். அவர் சொன்னார், இன்று எனக்கு உன் வீட்டிலேயே தேவைப்பட்ட உணவு கிடைத்தது. நான் இளமையாக இருந்தேன். அந்த சாம்பார் சுவை எனக்கு மறக்க முடியாது. அம்மா விழித்தவுடன் வியந்து போனாள். வாணி இப்போது அந்த ஊரின் சிறந்த பக்தி பசுந்தமிழாக போற்றப்படுகிறாள். ஒழுக்கு பாடம். சிவபெருமான் செம்மையாக செய்ததை அல்ல, அன்போடு செய்ததை ஏற்கிறார். குழந்தையின் உள்ளம் போல் தூய்மைதான் இறைவனை சென்றடையும் பாதை.